நிவாரணம் வழங்க பணம் எங்கே? மார்ச், ஏப்ரலில் வரிசை யுகம். இனவாதிகளை இணைக்கும் சஜித்தின் புதிய உத்தி. புலனாய்வு அறிக்கையால் சிக்கல். மூச்சு வாங்க ஓடும் அனுரா, ஓய்வெடுக்கும் சஜித். குடும்ப ஆட்சிக்கு ரெடியாகும் சஜித், கற்காலத்துக்கு செல்லும் அனுரா.
The Leader දේශයට මඟ කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.
நிவாரணம் வழங்க பணம் எங்கே? மார்ச், ஏப்ரலில் வரிசை யுகம். நாளுக்கு நாள் தேர்தல் சூடு அதிகரித்து வருகிறது. கொள்கை அறிக்கைகளை வெளியிட வேண்டிய நேரம் இது. வளமான நாடு அழகான வாழ்க்கை என்ற தொனிப்பொருளிலான அனுரவின் விஞ்ஞாபனம் ஆகஸ்ட் இருபத்தாறாம் திகதியன்று வெளியிடப்பட்டது. ஐக்கிய மக்கள் கூட்டணியின் விஞ்ஞாபனம் இருபத்தொன்பதாம் திகதி வெளியிடப்படவுள்ளது. மொட்டின் விஞ்ஞாபனத்தை செப்டம்பர் முதல் வாரத்தில் வெளியிட திட்டமிடப்பட்டுள்ளது. அனுரவின் விஞ்ஞாபனம் வெளியிடப்பட்டதிலிருந்து அது பற்றி சமூக ஊடகங்களில் பெரும் விவாதம் இடம்பெற்று வருகிறது. பலரும் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருந்தாலும் சில அரசியல் விமர்சகர்கள் இது குறித்து விமர்சன கருத்துக்களை முன்வைத்திருந்தார். இது பற்றி ஸ்ரீலால் லக்திலக்க இவ்வாறு கூறுகிறார். வளமான நாடு அழகான வாழ்க்கை கட்டுரையை வாசித்தேன். ரணிலுக்கு அடுத்தபடி முப்பது நாற்பது வருட கனவை நனவாக்கும் கதை. பேசிக் நீட்ஸ் மற்றும் க்ரோயிங் நீட்ஸ் சரியாக பிடிபட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரில் நாடு பற்றி எதுவுமில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். இது பற்றி சிந்தன தர்மதாச தனது ஃபேஸ்புக்கில் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். திசைக்காட்டியின் கொள்கை அறிக்கையை வாசிக்கும் சிறுவர்கள் சூப்பர் என்று கூறுவார்கள். கொஞ்சம் விஷயம் தெரிந்தவர்கள் இதை வாசித்தால் ரணில் என்பவர் சூப்பர் மனிதர் என்று போற்றுவார்கள். அனுர தரப்பு இருபது இருபத்தி நான்கு மைனஸ் இல் சொல்லும் விடயங்களை எத்தனை காலங்களுக்கு முன்னர் ரணில் சொல்லியிருந்தார் தெரியுமா? அந்த காலத்தில் அவற்றை எதிர்த்த ஜேவிபி இன்று அவர் சொன்னதையே கொப்பி செய்கின்றனர் என்றால் ஜேவிபியினர் எவ்வளவு பின்னால் இருக்கின்றனர் என்று பாருங்கள். ரணிலின் கொள்கைகள் மற்றும் ஜேவிபியின் புதிய கொள்கைகளை எடுத்து வீடியோக்கள் செய்து வெளியிடுகிறேன் பாருங்கள். அப்போதுதான் சின்ன பிள்ளைகளுக்கு விளங்கும் யூத். இதோ அவர் அந்த வீடியோக்களை செய்ய ரெடியாகிவிட்டார். அனுரவின் கொள்கை பிரகடனம் வெளியிடப்பட்டவுடன் அவர் கீழ்கண்டவாறும் ஒரு பதிவை போட்டிருந்தார். நான் ஒரு நிறுவனத்தில் பணியாற்றும் போது அடுத்த ஆண்டுக்கான திட்டமொன்றை வழங்குமாறு கோரப்பட்டது. நானும் எனக்கு தெரிந்த அனைத்து வேலைகளையும் போட்டு திட்டத்தை முன்மொழிந்தேன். அதை பார்த்தவர்களும் சிறப்பு என்றனர். அதனால் மகிழ்ச்சியோடு போய் தலைவருக்கு காட்டினேன். அவரும் ஒன்றின் கீழ் ஒன்றாக பார்த்தார். ஆர்வமாக பார்த்தார். நானும் மகிழ்ந்தேன். இறுதியில் அவர், யோசனை நன்றாக இருக்கிறது, ஆனால் இவற்றை நடைமுறைப்படுத்த நாங்கள் எங்கிருந்து பணம் திரட்டுவது? அது பற்றி உங்களுடைய ப்ரொபோசலில் இல்லையே என்றார். அப்போது நான் வெட்கித் தலை குனிந்தேன் என்று திசைக்காட்டியின் கொள்கை அறிக்கையை வாசிக்கும் போதும் அவ்வாறானதொரு வெட்கம்தான் வந்தது என்று குறிப்பிட்டிருந்தார். ஸ்ரீலால், சிந்தன ஆகியோர் அப்படி கூறினாலும் சமூக வலைத்தளங்களைச் சேர்ந்த பலரும் அனுரவின் கொள்கை அறிக்கையை பாராட்டி வருகின்றனர். அந்த கொள்கை அறிக்கையும் அனுரவின் பிரச்சார பாடலும் வெளியிடப்பட்டதிலிருந்து அனுரவுக்கான அலை இரண்டு மூன்று மடங்குகளாக அதிகரித்துள்ளன. வெற்றி தொடர்பில் திசைக்காட்டியினர் மகிழ்ச்சி ஆர்ப்பரிப்பில் இருக்கின்றனர். கோட்டாபயவுக்கு வாக்களித்த போதும் அவ்வாறுதான் செயற்பட்டார்கள். திசைக்காட்டி வென்றாலும் நாட்டை வெற்றியடையச் செய்ய அவர்களால் முடியுமா? கோழி பணினையே ஏலம் விடுவது போன்றது என ஸ்ரீலால் குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது அனுர வெல்வார் என்பதைத்தான் ஸ்ரீலால் குறிப்பிட்டிருக்கிறார். தத்தமது கொள்கை பிரகடனங்களை வெளியிட முன்னரே சிலர் தெரிவித்து வரும் கருத்துக்களை பார்த்தால் நத்தார் தாத்தா வந்துவிட்டாரோ என்று நினைக்கத் தோன்றுகிறது. ஏழைகளுக்கு மாதந்தோறும் ஆயிரக்கணக்கில் கொடுக்கப் போகிறார்களாம். பெண்களுக்கு தனித்தொகை வழங்கப்படுமாம். விவசாய கடன்கள் வெட்டப்படுமாம். உரங்களுக்கு மானியம் வழங்கப்படுமாம். புதுமையான நிவாரணங்கள்தான். உண்மையில் பொதுமக்கள் முட்டாள்கள் என்று இவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்களா? வங்குரோத்தாகியிருந்த நாடு இப்போதுதான் சற்று முன்னேறி இருக்கிறது. இவ்வாறான நிலையில் தங்களுடைய குடும்ப சொத்திலிருந்தா நிவாரணம் வழங்கப் போகிறார்கள் என்றும் சிலர் கேள்வி எழுப்புகிறார்கள். பணக்காரர்களிடமிருந்து வாங்கி விவசாயம் கடன்களை பூர்த்தி செய்வதாக சஜித் கூறுகிறார். அதே அந்த அளவுக்கு அந்த பிரச்சினை இலகுவானதா? சஜித் சோசலிசத்துக்கா? அனுர முதலாளித்துவத்துக்கா? யார் சொல்வது உண்மை என்று ஸ்ரீலால் கேட்கிறார். ஸ்ரீலால் போன்றவர்கள் அவ்வாறு கூறினாலும் அந்த நிவாரணக் கதைகள் கிராம மட்டத்தில் மிகவும் பிரபலமாகியுள்ளது என்று ஜனாதிபதி தலைமையில் திங்கட்கிழமை காலை பிளவர் வீதி பிரச்சார அலுவலக கூட்டத்தின் போது கூறப்பட்டுள்ளது. இந்த விடயத்தை வஜிர கூறிய போது மக்கள் இவ்வாறான கதைகளை நம்புவார்கள் என்று நான் நினைக்கவில்லை என்று ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இல்ல சார், மக்கள் அதை நம்புகிறார்கள் என்று அங்கிருந்த சிலர் குறிப்பிட்டுள்ளனர். இப்படி பொய்களைச் சொல்லி வெற்றி பெற்றால் மார்ச் மாதமளவில் மீண்டும் வரிசை யுகம் ஒன்று வரும், நாடே பற்றி எரியும் என்று நாட்டின் நிதி பிரச்சினை தொடர்பில் ரணில் நீண்ட விளக்கமளித்துள்ளார். கடந்த முறையும் இவ்வாறான கற்பனை கதைகளைச் சொன்னதால்தான் ராஜபக்சர்கள் வென்றார்கள். இறுதியில் என்னிடம் நாட்டை கையளித்தார்கள். இதோ இப்போது சொல்லப்படும் கதைகளை கேட்டு சஜித் அனுரவுக்கு கொடுத்தால் மீண்டும் பழைய நிலைமைதான் ஏற்படும். மார்ச் ஏப்ரல்களில் வந்து மீண்டும் நாட்டை பொறுப்பெடுக்குமாறு என்னிடம்தான் கேட்பார்கள். அதனால் முகவர்கள் ஊடாக மீண்டும் நாட்டை என்னிடம் கையளிக்காமல் நேரடியாக எனக்கே ஒப்படைக்குமாறு எதிர்வரும் பிரச்சார கூட்டங்களின் போது சொல்லப் போகிறேன் என்று ரணில் கூறியுள்ளார். எவ்வாறாயினும் இதுவரை சிஸ்டம் சேஞ்ச் பற்றி பேசிய ஜேவிபியினர் எவ்வாறு சிஸ்டத்தை மேனேஜ் செய்ய வேண்டும் என்பது கட்டத்துக்கு வந்துள்ளனர். அதாவது ஏனைய பாரம்பரிய அரசியலும் இவர்களது நீரோட்டமாக மாறிவிட்டது. ஆனால் இதற்கிடையில் ஜனாதிபதி ரணில் எவ்வளவு சூட்சுமமானவர் என்று சொல்வதானால் வரலாற்றிலும் சரி நிகழ்காலத்திலும் சரி தான் சொன்னது செய்தது எல்லாம் சரிதான் என்பதை எதிரணியினர் கூட அவரது வழித்தடத்தை தான் பின்பற்றுகிறார்கள் என்பதை உறுதிப்படுத்த முயல்வது தெரிகிறது. இனவாதிகளை இணைக்கும் சஜித்தின் புதிய உத்தி.
அனுராதபுர கடவுளின் பக்தர் ஒருவரும் கொழும்பில் இருந்து பாராளுமன்றம் சென்று சட்டத்தை நன்றாக வளைத்த ஒருவரும் டெலிபோன் கட்சியில் இணைவதற்கு பாடுபட்டு வருகின்றனர். அவர்கள் அந்த கட்சியில் தெரிந்த அனைவருக்கும் தனித்தனியாக அழைப்பை மேற்கொண்டு இடம் இருக்கிறதா என்று கேட்கின்றனர். எவ்வாறாயினும் முயற்சி திருவினையாகும் தருணத்தில் பானையை போட்டு உடைத்தாற்போலாகிவிட்டது. டெலிபோன் கட்சியின் தலைவருக்கு வழங்கப்பட்ட ஆலோசனைதான் அதற்கு காரணமாகியுள்ளது. சார், அவர்கள் இருவரையும் எடுக்க வேண்டாம். அவர்கள்தான் குறிப்பிட்ட நபரின் காலத்தில் இனவாதத்தை கக்கினார்கள். அதனால் உங்களுக்கு வாக்கு கிடைக்காமல் போகும் என்று தெரிவித்துள்ளனர். இதைக் கேட்டு குழப்பமடைந்த பெரியவர் உடனடியாக அவர்களை அழைக்க வேண்டாம் என்றும் பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என்றும் அதுவரை தூரத்தில் இருந்து சப்போர்ட் செய்யுமாறும் தெரிவித்துள்ளார். இதனால் அந்த இருவரும் தற்போது போக்கிடமின்றி இருக்கின்றனராம். இந்நிலையில் இந்நாட்களில் கட்சி தாவல்களுக்கெல்லாம் பஞ்சம் இருக்காது. ஆகஸ்ட் பதினான்கு அன்று ஷம்மிக்கவையும் ரிஷாட்டையும் எடுத்த பின்னர் மூடப்பட்ட சலூன் கதவை மீண்டும் திறக்கப் போகிறார்கள். தலத்தாவை எடுத்ததற்கு ரிட்டன் கொடுக்க லக்ஷ்மண் பொன்சேகா முடிவெடுத்துள்ளாராம். ஊவா மாகாண ராஜாங்க அமைச்சர் ஒருவர் லக்கியின் தூண்டில் சிக்கியுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. அது மட்டுமின்றி ரணிலுக்கு நெருக்கமான ஒருவருக்கும் ட்ரை கொடுக்கிறார். இவ்வாறானதொரு நிலையில் ஐமச எம்பிக்களை தூக்கும் பணியை ருவான் விஜயவர்தனவிடம் ரணில் ஒப்படைக்கிறார். ருவானின் மாமா ருக்மன் சேனாநாயக்கவின் இறுதிச் சடங்குகள் காரணமாக ருவான் இந்நாட்களில் சற்று பிஸியாக இருக்கிறார். அந்த வேலை முடிந்தவுடன் ஆட்டத்திற்கு இறங்குவதாக ரணிலிடம் ருவான் உறுதியளித்துள்ளார். அதாவது விரைவில் ஆயுத பரிமாற்றம் பற்றி கேட்கும் நேரம் இது. இரண்டு வாக்குகளையும் இணைத்து ஆதாயம் பெற அனைவரும் முயற்சிக்கின்றனர். அவற்றுள் முக்கியமான விடயம் என்னவெனில், ராஜபக்ஷ காலத்தில் தீவிர இனவாதத்தை விதைத்த மனிதர்களில் பலர் இன்னும் போக வழியின்றி உள்ளனர். எதுவாக இருந்தாலும் இனவாதத்தை தடை செய்ய வேண்டும். ஒரு சமூகமாக ஒரு நாடு அதில் மகிழ்ச்சி அடைய வேண்டும். புலனாய்வு அறிக்கையால் சிக்கல். ஜனாதிபதி ரணில் பிளவர் வீதி அலுவலகத்திற்கு சென்றபோது அங்கு அவரிடம் உளவுத்துறை அறிக்கையொன்று கையளிக்கப்பட்டுள்ளது. இதனால் தல குழம்பி போனதாக கதை. அந்த உளவுத்துறை அறிக்கைப்படி திசைகாட்டி பக்கமே அதிக காற்று வீசுகிறது. அது மட்டுமன்றி ஜனாதிபதியின் விளம்பர பிரச்சாரமும் பலவீனமாக உள்ளது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. என்ன நடக்கிறது, எங்கே விளம்பர பிரச்சாரம் என்று சற்று சத்தத்துடன் கூட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார் ரணில். எல்லோரும் கப்ஷிப் என்று இருந்துள்ளனர். இப்படியெல்லாம் வாயை மூடிக்கிட்டு இருக்க முடியாது. என்ன நடந்தது என்று ரணில் மீண்டும் கேட்டார். சார், பணம் இல்லாததால் எல்லா பிரச்சாரங்களும் நின்றுவிட்டன என்று ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். எங்கே நான் கொடுத்த பணம்? அவற்றுக்கு என்ன நடந்தது என்று ரணில் கேட்டார். சார், அவையெல்லாம் சோஷல் மீடியா கெம்பேனுக்கு போட்டுவிட்டோம் என்று பப்ளிசிட்டிக்கு பொறுப்பாக உள்ள தலைவர் கூறினார். கோடிக்கணக்கான பணத்தை ஒரேயடியாக எதற்கு செலுத்தினீர்கள்? கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்திருக்கலாமே. அது பற்றியெல்லாம் தெரியாதா?
என்று ரணில் கேட்டார். சமூக ஊடகங்களுக்கு இவ்வளவு பணம் கொடுத்ததாக சொல்கிறீர்கள். மெட்டாவிடம் புகாரளித்து எனது சமூக ஊடகங்களையும் புளோக் செய்யச் செய்துள்ளார்கள். நீங்கள் அது பற்றியெல்லாம் தேடி பார்க்கவில்லையா என்று ரணில் மீண்டும் கேட்டார். அந்த விளம்பர பிரச்சாரம் பற்றி இன்று மாலை எனக்கு அறிக்கை வேண்டும் என்று கூறிவிட்டு ஜனாதிபதி ரணில் வெளியேறினார். ரணில் வெளியேறினாலும் மற்ற குழுவினர் விவாதத்தை தொடர்ந்தனர். சமூக ஊடகங்களின் தாக்கம் பற்றி நீண்ட நேரமாக பேசப்பட்டுள்ளது. இப்போது அந்த பக்கங்களுக்கு லட்சக்கணக்கில் கொடுத்திருக்கிறோம் அல்லவா? அவர்கள் வேலை செய்யவில்லையா என்று அங்கிருந்த மற்றொருவர் கேட்டார். இல்லை இல்லை, எங்களுடையவற்றைப் போல நாங்கள் அந்த பணத்தை கொடுக்கவில்லை. எங்களை தாக்காமல் இருக்கத்தான் கொடுத்தோம் என்று பிரச்சார பொறுப்பில் இருப்பவர் கூறியுள்ளார். புகார் அளித்து எங்கள் பக்கங்களை பிளாக் செய்வது போல நாமும் அதை செய்ய வேண்டும் என்று அங்கிருந்த மற்றொரு நபர் பரிந்துரைத்தார். ஆமாம், இன்றே அவற்றை தொடங்குவோம் என்று கூறி குழு கலைந்தது. இவை எதுவாயினும் சிரேஷ்ட ஊடகவியலாளர் உவிந்து குருகுலசூரியவின் Facebook பக்கம் நேற்று முன்தினம் காலை முதல் புளோக் செய்யப்பட்டுள்ளது. தகவல்களின்படி அரசாங்க தரப்பிலிருந்து அளிக்கப்பட்ட புகார்களால் புளோக் செய்யப்பட்டுள்ளது என்று கூறப்படுகிறது. மூச்சு வாங்க ஓடும் அனுரா, ஓய்வெடுக்கும் சஜித். ஐக்கிய மக்கள் கூட்டணியின் தேர்தல் விஞ்ஞாபனம் இன்று இருபத்தொன்பதாம் திகதி வெளியிடப்படவுள்ள நிலையில் சஜித் பிரேமதாசவின் பொருளாதார பிரதியமைச்சர் தொடர்பில் ஐமசவுக்குள் பெரும் கருத்து முரண்பாடு ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. I M F தொடர்பில் ஹர்ஷரான் கபீர் ஆகிய மூன்று பொருளாதார நட்சத்திரங்களின் கருத்துக்கும் நாலக்க கொடஹேவா தரப்பு தெரிவித்த கருத்துக்கும் இடையில் பெரும் முரண்பாடு உள்ளது. தேர்தல் முடியும் வரை வாயை மூடிக்கொண்டு இருங்கள் என்று சஜித் கூறியதால் கொடஹேவா அமைதி காத்தாலும் ஹர்ஷ தரப்புக்கு எதிராக உள்ளுக்குள்ளேயே கூட்டம் சேர்த்து வருகிறார் என்பது கதை. ரணில் சொன்ன கதைகளுக்கும் ஹர்ஷ தரப்பு சொன்ன கதைகளுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை என்கிறார் கொடஹேவா. சஜித்தின் பிரச்சார முகாமையாளர் சுஜீவ சேனசிங்க கொடஹேவாவின் பக்கம்தான் நிற்கிறார். கொள்கை பிரச்சினைகள் தொடர்பாக இப்படி உள்கட்சி மோதல் நிலவி வரும் நிலையில் ஐமச கூட்டணியில் இணைந்த சில தலைவர்கள் பெரும் சிக்கலில் உள்ளனர். ஷம்பிக்க டல்லஸ் ஷரித் தரப்பை எடுத்தாலும் அவர்கள் தற்போது ஓரங்கட்டப்பட்டுள்ளனர். சஜித் லக்கி மற்றும் எடுபிடிகள் ஓரிருவரை முன்னிலைப்படுத்திக் கொண்டுதான் ஓடுகிறார் என்று ஐமசவினர் சொல்லத் தொடங்கியுள்ளனர். இப்படியெல்லாம் நடக்கும்போது அனுர ட்ரெண்ட் ஆவதைச் சொல்லவா வேண்டும் என்றும் சிலர் கூறியுள்ளனர். எதுவாயினும் ஐமச இப்போது கொஞ்சம் பின்தங்கியிருக்கிறதென்பது தெளிவாகிறது. இந்நாட்களில் வாக்களிப்பது பற்றிய நூற்றுக்கணக்கான கணக்கெடுப்பு அறிக்கைகளை இணையதளங்கள் மற்றும் பிற சமூக வலைப்பின்னல்களில் காணலாம். அவர்களில் பெரும்பாலானோர் சஜித்தை விட அனுரா முந்துவதாகவும் கூறுகின்றனர். இருப்பினும் இந்த அறிக்கைகளில் பெரும்பாலானவை அந்தந்த கட்சிகளின் நண்பர்களால் உருவாக்கப்பட்டவை என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் சுயேட்சை குழு ஒன்று நடத்திய சர்வேயின் முடிவுகளை நாடு முழுவதும் பரவியிருப்பதைக் கண்டு பிரதான கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் வருத்தம் அடைந்துள்ளதாக கூறத் தொடங்கியுள்ளனர். குறிப்பாக மூன்று மாவட்டங்களின் கணக்கெடுப்பு முடிவுகள் தொடர்பில்தான் இந்த குழப்பம் எழுந்துள்ளது. இந்த மாவட்டங்கள் நாட்டிலேயே பெரிய மாவட்டங்கள் இல்லை என்றாலும் முடிவை மாற்றுவதற்கு மூன்று மற்றும் நான்கு பிரதான கட்சிகளும் கடுமையாக உழைத்து வருகின்றன. பெரும் எண்ணிக்கையிலான மக்கள் இன்னும் வாக்குப்பதிவு குறித்து முடிவெடுக்கவில்லை என்றும் செய்திகள் வெளியாகியுள்ளன. பல சர்வே அறிக்கைகளை மேற்கோள் காட்டி நாற்பது சதவீத வாக்காளர்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை இன்னும் முடிவு செய்யவில்லை என்று திலீப் கூறுகிறார்.
வாக்கு தனக்கே என்று நினைத்துக் கொண்டுதான் சொல்கிறார் போல. தேர்தலுக்கு இன்னும் சரியாக மூன்று வாரங்கள் மட்டுமே இருக்கின்றன. அந்த குறுகிய காலத்தில் ரணில் சித்தால் அனுரவை வீழ்ச்சியடையச் செய்ய முடியுமா என்று சில அரசியல் விமர்சகர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். தலதா அத்துக்கோரலும் இதே பிரச்சினையை எழுப்பினார். ரணில் சஜித் இரு அணிகளாக பிரிந்து கிடக்கும்போது அனுரலா வெற்றி பெறுவார் என தலதா கூறாமல் கூறினார். தலதாவுக்கு முன் ஷம்பிக்க அந்த பிரச்சினையை எழுப்பினார். ஷம்பிக்க தரப்பு ரணிலுடன் பேசிய பின்னர் அவருடன் இணையாமல் சஜித்துடன் இணைய காரணம் அனுரவை தாக்க ரணில் தயாராக இல்லை என்பதை உணர்ந்துதான். அப்படிப்பட்ட ஷம்பிக்க தரப்பே அனுரவின் வளர்ச்சியைக் கண்டு மிரண்டு போயுள்ளது. அந்த கதைகளில் எந்த பயனும் இல்லை என்று கூறிவிட முடியாது. ஏனெனில் அனுரல தரப்பு திசைக்காட்டியாக களத்தில் இறங்கி வேலை செய்ய ஆரம்பித்து கொஞ்ச காலமாகிவிட்டது. அப்போது மைதானத்தில் யாரும் இல்லை. சஜித் பின்னர் வந்தாலும் ஜனாதிபதி ரணிலின் வருகையுடன் சஜித்தின் பிரச்சாரம் ஸ்தம்பித்தது. சஜித்தால் நினைத்த அளவுக்கு ஊக்கம் பெற முடியவில்லை என கூறப்படுகிறது. மேலும் கோட்டாபயவின் ஆலோசகர்கள் சஜித்தின் தோளில் நின்றதும் அவருக்கு பெரும் சேதத்தை ஏற்படுத்தியதாக கூறப்படுகிறது. அந்த வேலையினால் அனுரவுக்கு புள்ளிகள் விழுந்ததாகவும் ஒவ்வொரு முறை சஜித்தும் ரணிலும் மோதிக்கொள்ளும் போதும் அனுரவுக்கு போனஸ் கிடைத்து வருவதாகவும் அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். சஜித் சற்று முன் வந்திருந்தாலும் தற்போது அவர் தேர்தல் யுத்தத்தில் வேகமாக வீழ்ச்சியடைந்து வருவதாக சில விமர்சகர்கள் நேரடியாக கூறுகின்றனர். அதாவது அனுரா நாளுக்கு நாள் வலுவடைந்து வருகிறார். குடும்ப ஆட்சிக்கு ரெடியாகும் சஜித், கற்காலத்துக்கு செல்லும் அனுரா. குடும்ப ஆட்சி என்பது ஒரு நாட்டுக்கு சாபக்கேடு. குடும்ப ஆட்சியினால் எந்த நாடும் வளர்ச்சியடையவில்லை. குடும்ப ஆட்சி பற்றி பேசும்போது அனைவரும் ராஜபக்ஷ குடும்ப ஆட்சி பற்றி பேசுகிறார்கள். ஆனால் பிரேமதாச குடும்ப ஆட்சி பற்றி பேசுவது குறைவாகவே உள்ளது என அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். மினுவாங்கொடையில் இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தல் பிரசார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இரண்டாயிரத்து பதினைந்து முதல் இரண்டாயிரத்து பத்தொன்பது வரை கால பகுதியில் சஜித் வீடமைப்பு அமைச்சர். அப்போது வீடமைப்பு அமைச்சில் அமைச்சர் சஜித் மிகவும் சுறுசுறுப்பாக இருக்கவில்லை. இவரது மனைவி ஜலனி பிரேமதாசதான் சுறுசுறுப்பாக இருந்தார். இன்றைய சமூகம் குடும்ப ஆட்சியில் மட்டுமே உள்ளது. கட்சியை தங்கமாக்குவது சஜித் பிரேமதாச அல்ல, அவரது மனைவி ஜலனி பிரேமதாச மற்றும் தொழிலதிபர் லக்ஷ்மண் பொன்சேகா. இப்போது சஜித்தின் சகோதரி துலங்கலியும் வேலையை ஆரம்பித்துள்ளார். நான் சொல்வது போய் என்றால் ஐமச எம்பிக்களிடம் இது பற்றி கேளுங்கள். இந்த குடும்ப ஆட்சியால் பல ஐமச எம்பிக்கள் தோல்வியடைந்தாலும் சஜித் பிரேமதாசவும் அவரது குடும்பத்தாரும் சஜித்தின் அரசாங்கத்தின் அமைச்சர்களாக இந்நாட்டை ஆளுவார்கள் என்று அமைச்சர் கூறினார். இதேவேளை அனுரகுமாரவினால் நாடு மீண்டும் கற்காலத்திற்கு போகும். லால்காந்தவின் கதைகளை கேட்கும்போது அவர் சுயநினைவின்றி பேசுவதாகவே உணர்கிறோம்.
ஜேவிபியின் இரத்த வெறி பிடித்த அறியாதவர்களை வைத்து எப்படி நாட்டை ஆள முடியும்? எல்டிடி பயங்கரவாதிகளிடம் இருந்து நாட்டை காப்பாற்ற மகிந்த ராஜபக்சவின் அரசியல் தலைமை மிகவும் முக்கியமானது. இன்று பொருளாதார நெருக்கடியில் இருந்து நாட்டை காப்பாற்ற ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் தலைமை மிகவும் முக்கியமானது. அதனால்தான் நான் எப்போதும் கூறுகின்றேன், சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க, நாமல் ராஜபக்ச ஆகியோர் இன்னும் தலைமை பதவியில் உள்ளனர். ஒரு நாட்டை எப்படி தற்பெருமை காட்டாமல் ஆட்சி செய்வது என்பது பற்றி அவர்கள் அதிகம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் பிரசன்ன குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி ரணில் வெற்றி பெறும் போரில் தற்போது பிரசன்ன தரப்பு கடுமையாக இறங்கியிருக்கிறது. ஆனால் மேடைகளில் யார் என்ன சொன்னாலும், மக்களை ஏமாற்றும் வாக்குறுதிகளை அளித்தாலும் வாக்காளர்கள் மறந்துவிடக் கூடாத ஒரு விஷயம் இருக்கிறது. இந்த நாட்டின் பொருளாதாரம் இன்னும் ஆபத்தில் உள்ளது என்பதே உண்மை. போலியான நிகழ்ச்சிகளை வைத்து பொருளாதாரம் மீண்டும் வீழ்ச்சியடைந்தால் நாடு முடிந்துவிடும். இருபத்தி இரண்டு மில்லியன் மக்கள் அழிந்து விடுவார்கள். அதனால் இன்றைக்கு அவ்வளவுதான்.